Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். மலரின் பயணமாக இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு பூஜை சம்மந்தமான பொருட்கள் விற்கிற ஒரு ஷாப் தாங்க, அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ். இது வந்து திருவான்மியூரில் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, ஒரு சில விளக்குகள், அபிஷேக பீடம் இதெல்லாம் வந்து நான் ஒரு வீடியோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த கடைக்கு வந்தேங்க. வந்து பார்க்குறப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. சரி, அதனால் நான் எனக்கு தேவையான பொருட்கள்லாம் முதல்ல செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அது போக உங்களுக்கும் நம்ம வியூவர்ஸ்க்கும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சில பொருட்களை காமிச்சிருக்கேங்க. இவங்க வந்து ஆன்லைன்லேயும் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. www.adyarhandicrafts.com அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். நான் இவங்களுடைய லிங்க் எல்லாமே, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுக்குறேங்க. அவங்களோட வெப்சைட் லிங்க்கும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து மோஸ்ட் ஆஃப் the item வந்து பிராஸில் செஞ்சது, அப்புறம் காப்பரில் செஞ்சது, அப்புறம் பஞ்சலோகத்தில் செஞ்ச சிலைகள், வேல், அந்த மாதிரி நிறைய பொருள் வச்சுருந்தாங்கங்க. அது மாதிரி நிறைய கருங்காலி ப்ராடக்ட்ஸும் வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே நிறைய யூனிக்கான ஐட்டம்ஸ் இருக்குங்க. நீங்கள் யாருக்காவது யூனிக்காக வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இதை வந்து இந்த கடையை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 30 ருபீஸ்லேருந்தே நிறையா ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி பொருட்கள்லாம் நிறையா இருந்ததுங்க. நான் இங்கே மெயினாக இன்ஸ்பயர் ஆகி வந்தது வந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடச்சிதுங்க. இது வந்து ஒரு 108 காயின்ஸ் இருக்குங்க, பிராஸில் தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து அந்த குபேர எந்திரம் போட்டிருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து அந்த லக்ஷ்மி படம் போட்டிருக்கோங்க. இது வந்து 1100. அதே மாதிரியே செம்பில் செஞ்சுருக்காங்க. இது வந்து காப்பருங்க. இது வந்து 1400. அந்த பிளேட்டோடு சேர்த்தே வரும் உங்களுக்கு. ஸோ நம்ம வந்து மந்திரம் சொல்லி அந்த 108 காயின்ஸ் வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து 60 ருபீஸ்லேருந்தே இருக்குங்க. இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்டாக நீங்கள் கொடுக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வர நவராத்திரிக்கு, வரலட்சுமி பூஜைக்கு அதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த லக்ஷ்மி குபேர விளக்கு வந்து சின்ன விளக்குங்க. இது வந்து 200 ருபீஸ் உங்களுக்கு. அந்த மேலே காயின் வச்ச மாதிரிக்கு உள்ளது. அதிலே நிறையா காயின்ஸ் வச்ச மாதிரி உள்ளது வந்து இது 450 ருபீஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து இந்த வாசக்கால்லாம் பதிக்கிறப்ப உள்ளே வந்து ஐம்பொன்கள், நவதானியம் இதெல்லாம் வைப்பாங்க உள்ளே. ஸோ அதுக்கு வந்து தேவையான செட்டு, அந்த எந்திரம், குபேர எந்திரம் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய ஒரு 9 பொருட்கள் கொடுத்துருந்தாங்கங்க. சூப்பராக இருந்தது. இது 300 ருபீஸ். நம்ம ஜஸ்ட் இதை வாங்கி அப்படியே வச்சிடலாம். அந்த வெள்ளி காயினு, பஞ்சலோகத்தில் உள்ளது, அது என்னென்ன இருக்குங்கிறது இந்த லிஸ்ட்டில் எழுதியிருக்குங்க. எனக்கு இந்த பொருள் ரொம்ப பிடிச்சிருந்தது. யாராவது புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்கங்க. இந்த மாதிரி சிங்கிள் கோமதி சக்கரம் கிடச்சதுங்க. அதே மாதிரி ஒரு கவரில் வந்து 100 ருபீஸ்ன்னு போட்டு 11 கோமதி சக்கரம் இருக்க மாதிரி இருந்தது. அதே மாதிரி இதே மாதிரியே 11 காயின்ஸ் வச்சுருந்தாங்க, 11 சோழி வச்சுருந்தாங்க. இது இங்கே வந்து அந்த லக்ஷ்மி குபேர அபிஷேக செட்டுனே வச்சுருக்காங்கங்க. உங்களுக்கு இந்த இருக்குது பார்த்திங்கன்னா, இது வந்து 350 ருபீஸ். இதில் வந்து உங்களுக்கு அந்த காயின் 11 காயின், 11 சோழி, அதுக்கப்புறம் அந்த 11 கோமதி சக்கரம், அப்புறம் நிறையா குன்றின் பனின்னு போட்டு ஒரு குபேர பானை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதில் இது எல்லாமே போடுறதுக்கு ஒரே செட்டாகவே கிடச்சிருங்க. அந்த மாதிரி 11 காயின்ஸ் மட்டும் வேணும்னா கூட வாங்கிக்கலாம். 100 ருபீஸ் உங்களுக்கு. இந்த மாதிரி தனியாகவும் வச்சுருந்தாங்க, இல்லை மொத்தமாக செட்டாக வேணும் அப்படின்னாலும் வச்சுருந்தாங்கங்க அவங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தாமரைப்பூ விளக்கு தாங்க. 220 ருபீஸு. ரொம்ப சூப்பராக இருந்தது, அழகாக இருந்துச்சுங்க. நம்ம லக்ஷ்மி குபேர பூஜைலாம் செய்யும் போதில் முன்னாடி வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் இது வந்து அந்த வெண்கலத்தில் செஞ்ச மாதிரி ஒரு அஞ்சரை பெட்டி தாங்க. க்யூட்டாக குட்டியாக அழகாக இருந்தது. இப்போ வந்து இந்த வேல் மாறல் சொல்கிறது, வேல் பூஜை பண்ணுறது, செவ்வாய்க்கிழமை வேல் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாருமே இப்போ நிறையா பேர் பண்ணிக்கிட்டு வராங்கங்க. வேல் பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இங்கே இருந்ததுங்க. ஒரு சின்ன வேலாகட்டும், உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஜஸ்ட் 150 ருபீஸ்லேருந்தே நிறையா வேல்கள் வச்சுருந்தாங்கங்க அவங்க. உங்களுக்கு வந்து ஸ்டாண்டு மாதிரி நிற்கிற மாதிரி இருக்கிற மாதிரி உள்ளது. அதுக்கப்புறமா அந்த ஓமில் வந்து ஸ்டாண்டு மாதிரி உள்ளது, ஓம் விளக்கு எல்லாமே இருந்ததுங்க. நமக்கு இப்போ வந்து இது ரொம்ப ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது. இந்த பூஜை வந்து நிறையா பேருக்கு இப்போ யூடியூப் மூலமாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து தொடர்ந்து செய்கிறப்ப நம்மளுடைய பண கஷ்டங்கள், வேலை கிடைக்காம இருக்கவங்களுக்கு நிறைய வேலை வந்து தொடர்ந்து செய்கிறப்ப ஒரு 4-5 வாரத்துலேயே நிறைய பேருக்கு நிறையா பலன்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த பூஜையை இப்போ ரீசெண்டாக தாங்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நான் இங்கே வந்து அந்த ஓம் போட்ட விளக்கு வந்து ஒன்று சின்னதாக வாங்கினேங்க. ரொம்ப பெருசாலாம் வாங்கலை, ஸ்டாண்ட் வச்ச மாதிரி வாங்கலை, சின்னதாக அந்த 250 ருபீஸ் அப்படின்னு ஒரு விளக்கு இருந்தது. இந்த விளக்கு தாங்க, இதுதான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வந்து 6 வெத்தலை வச்சு நம்ம சுற்றி வைக்கிறப்ப நடுவில் வந்து வேல் வச்சு பூஜை பண்ணுவோம் பார்த்திங்களா. அப்போ வந்து எனக்கு ஒரு விளக்கு மட்டும் வைக்கிறதுக்கு இதில் ஓமும் இருக்குது வேலும் இருக்குதுன்னு சொல்லி இந்த விளக்கு ஒன்று எடுத்திருந்தேங்க.
இந்த வேல் பூஜை செய்கிறதுக்குன்னே அவங்க ஒரு மனை வந்து வச்சுருந்தாங்கங்க. சரவண பவ அப்படின்னு எழுதியிருந்தது அந்த மனையில். ஸோ அந்த மனையில் நடுவில் வேல் வச்சு சுற்றி வந்து விளக்கு வைக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த படம் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரிங்க. நம்ம இதில் வேணால் வெத்தலை கூட வச்சுக்கலாம். வெத்தலை வச்சு கீழே வேல் வைக்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம் நம்ம. இந்த மனையோட ரேட்டு வந்து 600ங்க. எனக்கு இந்த மாதிரி செட்டாக வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா கூட அவங்க உங்களுக்கு ஆன்லைனில் கொரியர் பண்ணி விடுவாங்க. அந்த மாதிரி இந்த க்யூட்டாக இருந்ததுங்க இந்த முருகன் 1200. அந்த திரி தூண்டி, அதுக்கப்புறமா சின்னதாக வேல், நமக்கு அந்த முருகன் சிலை இருக்குது, அதில் கிட்ட வேல் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை ஒரு பர்ஸில் வந்து நம்ம எப்போயுமே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி சின்ன வேல்லாம் வந்து 30 ருபீஸ் 40 ருபீஸ்னு நல்லா அழகாக இருந்ததுங்க. இது வந்து அன்னபூர்ணிக்கு வந்து இந்த கரண்டிலாம் வந்து தொலைஞ்சு போயிடும், கிடைக்கவே கிடைக்காது. இங்கே வந்து அந்த அன்னபூர்ணிக்கான கரண்டி கிடச்சதுங்க, 30 ருபீஸ் அப்படின்னு சொல்லி இருந்தது. நான் இங்கே வந்து லக்ஷ்மி குபேர பானை அந்த 5 அடுக்கு இருக்கும் பார்த்திங்களா, அது மாதிரி வாங்கியிருந்தேங்க. பட் நான் அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து வீட்டில் அரேஞ்ச் பண்ணுறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி அழகான கண்ணாடிலாம் இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. நம்ம பூஜை அறையில் வந்து ஒரு கண்ணாடி வைப்போம் பார்த்திங்களா, அது கூட இந்த மாதிரி வைக்கலாம். இது வந்து கௌரி செட்டு அப்படின்னு சொல்லி புதுமனைக்கு புதுசாக வீடு கட்டி போகிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு இது சாமி பூஜை ரூமில் எல்லாத்துலேயுமே வைக்கிறாங்க. இது வந்து மொதல் பார்த்தது ஸ்டோனில் இருந்தது, இப்போ பார்க்குறது வந்து பிராஸில் உள்ளதுங்க. இது வந்து 1800. அந்த ஸ்டோனில் உள்ளது எனக்கு ரேட்டு மறந்துருச்சுங்க. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா கண்டிப்பாக கடைக்கு ஃபோன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த பொருள் வாங்க தாங்க நான் அந்த கடையை தேடி வந்தேன். அபிஷேக பீடம். நான் என்கிட்ட வந்து பூஜை அறையில் வந்து சின்ன சின்ன சாமி சிலைகள் தான் வச்சுருப்பேன் நான். ஸோ அந்தந்த விசேஷத்துக்கு அந்தந்த சாமிக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு இந்த அபிஷேகம் பார்த்து பீடம் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த கடைக்கு வந்தேன் நான். ஸோ இது வந்து 0 சைஸ் தான் நான் வாங்கினது, 1000 அது. அதுலேருந்து எல்லா சைஸஸும் இருக்குங்க, 4-5 சைஸ் வரையும் இருக்குது உங்களுக்கு. ஸோ 2200 இருக்கிறதுலே பெருசு வந்து 2200 அந்த ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து பஞ்சகாவிய விளக்கு தாங்க. மொத்தம் 12 பீஸும் என்னமோ இருக்குன்னு சொன்னாங்க. 150 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இது வந்து முருகனுக்கு சரவண பவன் எழுதியிருக்கிற ஒரு ஓம் பீடம் தாங்க. இது வந்து கருங்காலி மரத்தில் செஞ்சுருக்கனால 1000 ருபீஸ் அப்படின்னாங்க. நம்ம வந்து அந்த வேல்லாம் வந்து பூஜை அறையில் வைக்கிறப்ப இந்த மாதிரி பீடம் வச்சு வைக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து அர்ச்சனை செய்கிற பூ தாங்க, 600 ருபீஸ் அப்படின்னு சொல்லி 108 பூக்கள் இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே அந்த ஜெர்மன் சில்வர் அந்த இதில் செய்கிறதா இருக்கும். இது வந்து ஒவ்வொரு பூஜை சாமிக்கு கீழேயும் நம்ம ஒரு மனை மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா அழகாக இருக்கும்ல, அந்த மாதிரி சின்ன பிளேட் மாதிரி இருந்தது. இந்த ஸ்டென்சில் பாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நான் வாங்கியிருக்கேன். ஒரு 270 ருபீஸ் உங்களுக்கு. 12 விதமான ஸ்டென்சில்ஸ் இருந்தது அதில். அதே மாதிரி சாமிக்கு போடுற சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ் வந்து 30 ருபீஸ்லேருந்தே ரொம்ப அழகழகாக குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ் வந்து அதிகமாக நிறையாவே இருந்தது.
இதெல்லாம் வந்து நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சா சூப்பராக கொடுக்கலாங்க. வுட்டில் தான் இருந்தது. அதே மாதிரி இந்த முருகன் ஃபோட்டோ இந்த இதெல்லாம் வந்து நேச்சுரலாக அப்படியே நம்ம ஒரு யாருக்காவது கிஃப்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து பூஜை செல்ஃபில் எங்கேயாவது வச்சு கண்டிப்பாக யூஸ் பண்ண தாங்க செய்வாங்க. ஜஸ்ட் ஒரு 100 ருபீஸ்லேருந்தே நமக்கு சூப்பரான கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. இது எல்லாமே அந்த பெயிண்ட் பண்ணது சூப்பராக பளிச்சுன்னு அழகாக இருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரி பூஜை பொருட்கள் வந்து நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறப்ப அவங்க வந்து அதை பூஜை அறையில் வச்சு யூஸ் பண்ணுறப்ப அதோடைய பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு இருக்க தாங்க செய்யும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மினியேச்சர் சிலைகள்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ரொம்ப குட்டியாக அழகாக இருந்ததுங்க. 250 ருபீஸ். எதை எடுத்தால் எந்த பீஸ் எடுத்தாலும் 250 ருபீஸுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொன்றும் நான் வந்து இப்போ கையில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ குட்டியாக இருக்குது அப்படின்னு. பக்கத்தில் பார்க்குறப்ப பெருசாக தெரியுதுங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப குட்டி. ஆனால் அந்த சின்னதுலேயும் அந்த டீட்டெயில்டு ஒர்க்குங்க ரொம்ப அழகாக இருந்தது. அந்த அம்மன் முகம்லாம். இந்த விநாயகர் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப கண்டிப்பாக அதை ஆசையாகவும் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக இதை பூஜை செல்ஃபில் வச்சும் யூஸ் பண்ணுவாங்க அவங்க. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குறேங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு பொருள் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் அவங்களுக்கு கேளுங்க. இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் மாதிரி தாங்க. பீரோவில் கூட நம்ம உள்ள நம்ம பொருள்லாம் வைக்கிற இடத்துல கூட நம்ம வந்து இந்த மாதிரி லக்ஷ்மி படம்லாம் வந்து ஒட்டிக்கலாங்க. ஸோ இதை வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். அடுத்து நவராத்திரிக்கெலாம் வந்து ரிட்டன் கிஃப்ட் ஆப்ஷன் நல்லா இருக்குங்க. இது வந்து குங்குமச்சிமிழ் டப்பா தாங்க. அழகழகாக நம்ம மேலே வந்து அந்த ஃபோட்டோஸ் வந்து லேமினேட் பண்ணி இருந்ததுங்க. வராகி அம்மன் வச்சு இருந்தது. இது வந்து திறக்கிற மாதிரி இருந்ததுங்க. நமக்கு வந்து சடார்னு இழுத்தா ஒரு நேரம் குங்குமம்லாம் கொட்டிடும். அப்படி இல்லாமல் இது நல்லா அழகாக உங்களுக்கு வந்து நல்லா இருந்ததுங்க. அந்த லிட் எல்லாமே வந்து சூப்பராக திருக்கி மூடுற மாதிரி அழகாக இருந்தது. ஸோ இதுவுமே வந்து நம்ம ஒரு ரிட்டன் கிஃப்டாக யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா கொடுக்கலாங்க. அடுத்து இந்த கோல்டன் கலர் 500 ருபீஸ். இது வந்து நம்ம சாமிக்கு வந்து பூஜைலாம் பண்ணும்போதெல்லாம் தட்டில் வந்து பிளேட்டில் வைப்போம் பார்த்திங்களா, ரூபாத்தாள்லாம், அந்த மாதிரி இது வைக்கலாங்க. ஒரு பீஸ் வந்து 30 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை இது கூட நம்ம ரிட்டன் கிஃப்டாக கூட கொடுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த பீஸ் ஒரு பீஸ்னாலுமே அழகாக பூஜை செல்ஃபில் வச்சு கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க அவங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீ செயின்ஸ்லாம் வந்து இந்த கருங்காலி ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்கங்க. அதில் வேல் மாதிரி உள்ளது, அந்த சக்கரை மாதிரி வச்சு அதில் டிசைன் பண்ணியிருந்தது அப்படின்னு சொல்லி நிறையா விதவிதமாக வச்சுருந்தாங்கங்க. 200 ருபீஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 200 ருபீஸ்லேருந்து நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே யாராவது நம்ம கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கூட நம்ம கிஃப்ட் பண்ணலாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஐட்டமாக இருக்கும். அவங்க ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ஸோ எனக்கு இந்த கருங்காலி ப்ராடக்ட்ஸை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாதுங்க. பட் ஆனால் நிறையா பேர் வந்து இதுக்கு வந்து நிறையா பாசிட்டிவ் வைப் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்பில் ஒரு பொருள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவ் தானேங்க. ஸோ அதனால் இதில் வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து யாருக்காவது கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை நமக்கே வந்து அந்த வேல்லாம் வாங்கி வீட்டில் வைக்கணுன்னா கூட நம்ம வச்சுக்கலாங்க கருங்காலியில். அதே மாதிரி நிறைய விளக்கு டிசைன்ஸ் வச்சுருந்தாங்கங்க. தொங்க போடுற மாதிரி உள்ள விளக்கு டிசைன்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து சங்கு சக்கரத்தில் வந்து விளக்குலாம் வச்சுருந்தாங்கங்க. ரொம்ப அழகாக இருந்தது அது. ஸ்டார்டிங் ஃப்ரம் 650 ருபீஸ்லேருந்தே சூப்பரான சங்கு சக்கர விளக்குலாம் வச்சுருந்தாங்க அவங்க. ஸோ இது வந்து பெருசு வந்து 700ங்க. அதுக்கு அடுத்து சின்னதாக இருக்கும். ஸோ அது வந்து 640 ருபீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ இதுலேயே இன்னும் கனமாக வந்து ஸ்டாண்டு வச்ச மாதிரிலாம் இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேட்டு கூட தான், 2200. அந்த பேரே வந்து 2200. இது வந்து 1700 800 போட்டிருந்ததுங்க. இது வந்து பேராக தான் உங்களுக்கு கிடைக்கும். சங்கு சக்கரம், ஒரு பக்கம் சங்கு ஒரு பக்கம் சக்கரம், அந்த மாதிரி வச்சு விளக்கு பொருத்துகிற மாதிரி இருக்கும் லக்ஷ்மி நாராயணருக்கெலாம். இந்த மாதிரி விளக்கு ஐட்டம் எல்லாமே அவங்களோட வெப்சைட்லேயே இருந்ததுங்க. நான் வீட்டுக்கு வந்து அவங்க வெப்சைட் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அப்போ இந்த மாதிரி ஓம் வந்து ஓம் விளக்கு, அப்புறம் இந்த சங்கு சக்கர விளக்கு எல்லாமே அவங்க வெப்சைட்லேயே இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த வெப்சைட் செக் பண்ணி உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த விளக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு அந்த நாமம் போட்டு சங்கு சக்கரம் வச்சு விளக்கு போடுறது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மி பாதம் அந்த இதுக்கான பீடம் அதெல்லாம் இருந்ததுங்க. 800 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. இதுலேயே வந்து லக்ஷ்மி பாதம், நாராயணர் பாதம் அது மாதிரியும் தனியாக வச்சுருந்தாங்க நிறையா. இது வந்து லக்ஷ்மி மேரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அம்மா எப்பயுமே சொல்லுவாங்க, அந்த பிரமிட் ஷேப்பில் உள்ளது எல்லாமே நமக்கு பாசிட்டிவ் அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அம்மா வீட்டில் வந்து பூஜை அறையில் அதை வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து திருநீரில் செஞ்சதாங்க. இதோடைய ரேட் கொஞ்சம் கூட தான் சொன்னாங்க, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிராஸில் செஞ்ச மனை இதெல்லாம் இருந்ததுங்க. இது ரொம்ப கனமாக ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த மனை. பட் செம கனங்க இது. 850 ருபீஸ். நல்லா அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது, டீட்டெயிலாக அந்த ஒர்க்கு. ஸோ நம்ம சாமி உட்கார வைக்க லக்ஷ்மி உட்கார வச்சு இங்கிட்டு இங்கிட்டு ஒரு யானை வச்சோம் அப்படின்னோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு அந்த கிண்ணம் அந்த மாதிரி ஐட்டம்கள்லாம் இருந்ததுங்க. 350 ருபீஸ் அப்படின்ட்டு இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து இந்த திருநீர் போட்டு வைக்கிறதுங்க. இது வந்து அந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இது மாதிரிலாம் பார்த்துருக்கேன். கோயிலெல்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்து தேக்கில் செஞ்சதாங்க. அதனால் 1300 அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பூஜை செட்டு வந்து நிறையா இருந்ததுங்க. இந்த பிரதோஷ செட்டு, அதுக்கப்புறம் முருகன், வள்ளி தேவியோட இருக்க மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க. அந்த சாமி சிலைகளில் மட்டும் அம்மன் என்ன மாதிரி அம்மன் வேணும் அப்படின்னாலுமே இருந்ததுங்க. பிள்ளையார்லேயும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது ஒரு சிலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. அவங்க இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஃபோட்டோ ஏதாவது அனுப்பி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் ஆன்லைன்லேயே. நெக்ஸ்ட்டு இது பார்க்குறது எல்லாமே வந்து நமக்கு துணை விளக்கு அப்படின்னு, அதாவது சாமிக்கு நம்ம விளக்கேற்றுறப்ப இந்த மாதிரி ஒரு இதில் வச்சு தான் விளக்கேற்றணுமாங்க.
இந்த மாதிரி இப்போது தான் ரீசெண்டாக ஒன்று வாங்கினேன் நான். இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம இந்த பூஜைலாம் செய்யறப்ப நம்ம வந்து டேரெக்டாக பொருத்தாமல் இந்த மாதிரி விளக்கில் பொருத்தி அதை வச்சு நம்ம எல்லா விளக்கையும் மீதி உள்ள எல்லா விளக்கையும் நம்ம பொருத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருந்ததுங்க. நிறைய டிசைன்ஸில் நிறையா வெரைட்டிஸ் இருந்தது. ரொம்ப கனமாக வேணும்னாலும் இருந்தது, கொஞ்சம் லைட் வெயிட்டாக போதும்னாலுமே அந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு பிரதோஷ விளக்கு அந்த மாதிரிலாம் இருந்தது. இது வந்து டைஸ் தாங்க, நம்ம அந்த உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைஸ் தான். ஸோ இது வந்து ஒரு பத்திக்குச்சி ஸ்டாண்டு மாதிரி இருந்தது. நல்லா கனமாக இருந்ததுங்க. வெண்கலத்தில் அது சூப்பராக இருந்தது அது. ஸோ அதே மாதிரி இது வந்து ஒரு செம்பில் வச்ச மாதிரி கலசம் வைக்கிற மாதிரி அந்த பத்திக்குச்சி ஸ்டாண்டு தாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஐட்டம் வந்து நவராத்திரிக்கு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொலு வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த எங்கள் அம்மா எப்பயுமே வந்து நவராத்திரிக்கு யாராவது கூப்பிட்டாங்க அப்படின்னா நாங்கள் வந்து பொம்மை வாங்கி கொடுப்போங்க. ஏதாவது ஒரு இது மெயினாக அம்மா வந்து முருகன் பொம்மை தான் கடைக்கு போய் அந்த முருகன் ஏதாவது ஒரு முருகன் வாங்கி கொடுப்பாங்க.
ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் the video. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Varalakshmi pooja பிளேலிஸ்ட் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா ஷாப்பிங் வீடியோஸ் இருக்கும் அந்த வரலட்சுமி பூஜைக்காக. டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கு, அதுக்கப்புறம் கோல்டு சிட் ஸ்கீம் பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், அதோடைய லிங்க் எல்லாமே கொடுக்குறேங்க. Thanks for வாட்சிங் the video.